ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் உப்பு உருண்டை எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேங்க. அதுக்கு வந்து முதல்ல வாணலில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு வந்து போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே வந்து நம்ம வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்து அதுவும் பொரிஞ்ச உடனே நெக்ஸ்ட்டு வந்து கடலப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் நிறையவே சேர்த்துக்கலாம், ஏன்னா அது சாப்பிடும் போது நல்லா கடிக்க நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து உளுத்தம்பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டே இருக்கணும். ரெண்டுத்தையும் போட்டுட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். லேசாக கலர் மாறினா போதும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மிளகா வந்து கிள்ளி வச்சுக்கலாம். காஞ்ச மிளகா வந்து உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து காஞ்ச மிளகா வந்து கிள்ளி வச்சுக்கோங்க. குட்டி குட்டியாக கொஞ்சம் கிள்ளிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதை வந்து இது கூட வந்து சேர்த்து அதையும் போட்டு நல்லா கலரி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அடுத்து வந்து கருவேப்பிலை வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு கலர் கலரி விட்டுக்கலாம். கலரி விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து இதுக்கு வந்து நான் மொத்தமாக வந்து 5 வெங்காயம் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு வந்து 5 வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை வந்து இது கூட போட்டு நல்லா வந்து கலரிக்கலாம். வெங்காயத்தை மொத்தமாக போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணும்லாம் இதுக்கு அவசியம் இல்லை. ஒரு சும்மா ஒரு லேசாக ஒரு கலர் கலரிக்கிட்டால் போதும். இப்போ கலரிட்டு எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இதிலே வந்து கேஸை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதிலே வந்து நம்ம வந்து புழுங்கல் அரிசி இருக்குது இல்லையா, நம்ம சாப்பாடு செய்வோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து நான் 1 கிலோ அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். ஒரு 2 மணி நேரம் ஊறுச்சுன்னா போதும். ஊறுன அந்த அரிசியை வந்து தண்ணி கொஞ்சம் கம்மியாக விட்டு நல்லா கட்டி, அதை பாருங்கள், அதை காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த பதத்துக்கு வந்து அரைச்சிக்கணுங்க. மிக்சி ஜாடியிலே அரைச்சிக்கலாம். நல்லா இப்படி வந்து உருண்டை உருண்டையாக வர அளவுக்கு அரைச்சிக்கிட்டு இப்போ தேவையான அளவு வந்து நான் சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து இது கூடவே கலந்துக்கலாம். நம்ம தண்ணி ஊற்றி நிறைய தண்ணியை அரைச்சோம்னா வந்து அதிலே உப்பு கலந்துருக்கலாம். கட்டி அரைக்கிறோம் இல்லையா, அதனால நான் வந்து இப்படி கையில் கலந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். இந்த பதத்திலே கரெக்டாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து நான் அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ வந்து அதையும் அது கூட போட்டு ஒரு கலர் கலரிட்டோம்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட தண்ணி வந்து இழுத்துக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக அப்படி தெரியாமல் அரைச்சிட்டிங்கன்னா கூட இப்படி போட்டு ஒரு கலரு கலருனிங்கன்னா கொஞ்சம் தண்ணி வந்து கரெக்டாக இழுத்துக்கும். நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து சாப்பாட்டு அரிசியில் தான் செய்யணும். வேறு எதுவுமே நீங்கள் இது கூட போட தேவையில்ல, எதுவுமே போட தேவையில்ல. இப்படி இருக்கும் கரெக்டாக. இதை வந்து நல்லா கையால் கொஞ்சம் ஆற விட்டுட்டு நல்லா கையாலே வந்து கலரி விட்டுக்கோங்க. இப்பயே வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வேக வச்சு தான் சாப்பிடுவோம். கையில் வந்து எண்ணெய் நல்லா தேய்ச்சிக்கோங்க உருண்டை பிடிக்கிறதுக்கோசரம். குட்டி குட்டியாக உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சு அப்படியே வேக வைக்க வேண்டியது தான். 15லேருந்து 20 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அதுக்குள்ளே வந்து இது வந்து வெந்துடும். அவ்வளோதான் டைம் எடுக்கும். இது வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊரில் இது வந்து அடிக்கடிக்கு செய்வாங்க. எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ வந்து உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் வச்சு துணி போட்டு நம்ம வந்து இது எல்லாத்தையும் உள்ளே வச்சு மூடி வச்சாச்சு. கரெக்டாக 15லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். இப்போ வெந்துருச்சான்னு ஆகலாம் பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூனை வச்சு இப்படி உள்ளே விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வரணும். அந்த பதத்தில் இருந்தால் வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நல்லா வெந்து போச்சுங்க. இதை வந்து நம்ம எடுத்து பிளேட்டிங் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் இதை வந்து ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி இது செய்யறது. என்னோடய சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.